வெளிநாடுகளில் ஒரு சில விஷயங்கள் தவறாக நடக்குது. இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா நம்மளுடைய ஐடியை வந்து கம்யூனிட்டி வயலன்ஸ் அப்படின்னு சொல்லி பிளாக் பண்ணிடுறாங்க. ஸோ நம்மளுடைய வீடியோ வந்து வியூவர்ஸ் போகிறது கிடையாது, நம்ம பேசக்கூடிய ஆடியோ வந்து கட் பண்ணிடுறாங்க. சம்டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவை டெலீட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. வெளிநாட்டுக்கு நீங்கள் புது விசாவில் வேலைக்கு வாரீங்க அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து தான் ஏர்போர்ட்டில் இருந்து உங்களை வெளியில் அனுப்புவாங்க. ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம். நேற்று வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆயிருக்கு ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து அனுப்புறதுக்கு ரெண்டு நாள் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருக்கவங்களுக்கு சாப்பாடு கிடையாது, அவங்க தூங்குறதுக்கு ஒரு ரூமோ எதுவும் கிடையாது. ஆனால் ரெண்டு நாளும் வெயிட் பண்ணி ஆகணும், ஏர்போர்ட்லேயே இருந்தாகணும். அவங்களுக்கு எந்த ஒரு சாப்பாடோ இல்லை தூக்கமோ எதுவுமே கிடையாது. வரக்கூடிய ஆட்களை மிக அடிமைத்தனமாக, ஒரு குத்தடிமைத்தனமாக தான் நடத்துகிறாங்க ஏர்போர்ட்டில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்தால் போனால் போதும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு தள்ளுறாங்க. அந்த ஏர்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கக்கூடிய, நீங்கள் இந்த வெளிநாட்டுக்கு போனீங்க அப்படின்னா, இந்த நாட்டுக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் இந்த மாதிரி அடிமைத்தனமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக ஏர்போர்ட்டே காமிச்சு கொடுத்துருது. ஏன் அப்படின்னா அவ்வளோ கேவலமாக நடத்துகிறாங்க. கீழே போ, மேலே போ, சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டு கொஞ்சம் கூட ஒரு மனுஷனை மனுஷனாகவே மதிக்கிறது கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசும்போது நம்ம ஐடியும் வந்து பிளாக் செய்யப்படும். அதுவும் எனக்கு தெரியும். இருந்தாலும் வேறு வழி இல்லை, சொல்லித்தான்.